முதல் காரியம் பாருங்க, நாம் வாழ்கிற இந்த காலம் இறுதி காலம், பூமியினுடைய கடைசி காலம். அது எப்படி கடைசி காலம் சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இந்த காலங்களை குறித்து அறிந்து கொள்வதற்கு, காலத்தை குறித்த ஒரு கண்ணோட்டத்தை அறிந்து கொள்வதற்கு நாம் அதற்கு முன்னால வேதத்தை குறித்த சில பின்னணி தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். வேதத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற இந்த காலம், தேவனுடைய திட்டம், இதை குறித்த ஒரு பொதுவான பார்வை இருக்கணும். இந்த பார்வை நமக்குள்ள இருந்தா தான் நீங்க வேதத்தினுடைய எந்த பகுதியை வாசித்தாலும் இது எதை நோக்கி நகர்த்தப்படுகிறது என்பதை தெளிவாக நம்ம அறிந்து கொள்ள முடியும். பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா வேதத்தை குறித்து படிப்பதை விட வேதத்தினுடைய அடிப்படை காரியம் என்ன, வேதம் நமக்கு எதை சொல்லுகிறது என்பதை ஒரு அவுட்லைன் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா இதை வச்சு நீங்கள் ஒவ்வொன்றையும் தியானிக்கும் பொழுது தெளிவாக அந்தந்த காரியங்களை உங்களால் விளங்கி கொள்ள முடியும். ஒரு தீர்க்க தரிசனமாக இருக்கட்டும், ஒரு வரப்போகிற நிகழ்வாக இருக்கட்டும், ஒரு எச்சரிக்கையாக இருக்கட்டும், ஒரு உபதேசமாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம பார்க்கிற வேதத்தினுடைய அடிப்படை தத்துவத்தை நோக்கித்தான் நகர்த்தப்படுகிறது. வேதம் நமக்கு எதை சொல்லுகிறது அப்படின்னு கேட்டா, முதல்ல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், இந்த வேத புஸ்தகம் மனிதர்களுக்கானது. இந்த வேத புஸ்தகத்தை கர்த்தர் மனிதர்களுக்காக எழுதி கொடுத்தார். ஏன் அப்படின்னு கேட்டா, இந்த பூமியில் இருக்கிற மனிதர்கள் தம்முடைய செட்டையின் கீழே அவர்கள் தன்னுடைய ஜீவனை பாதுகாத்துக் கொள்வது எப்படி என்பதை குறித்த ஆலோசனைகளைத்தான் கர்த்தர் இந்த வேதத்தில் எழுதி கொடுத்திருக்கிறார். நீங்க குறிப்பா பார்த்தீங்கன்னா, மனிதர்கள் சார்ந்த, பூமி சார்ந்த பல காரியங்கள் தான் இதில் முன்னிறுத்தப்பட்டிருக்கின்றன. இது போக வேற காரியங்கள் இருக்குல்ல, நமக்கு அப்பாற்பட்ட காரியங்கள், அந்த காரியங்களை குறித்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விவரங்கள் தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றன. தெளிவா சொல்லப்பட்டிருக்கிற முழுவதும் மனிதர்களுக்கு அடுத்த மனிதர்கள் வாழ்கிற பூமியை பற்றிய காரியங்கள் தான் இந்த வேத புஸ்தகத்துல அதிகமா சொல்லி இருக்கு. ஒரு சின்ன குறிப்பா சொல்றேன் பாருங்க. வேதத்தில் நாம் வாசிக்கும் போது பல தகவல்கள், நமக்கு தெரியாத தகவல்கள் அங்கே இருக்கின்றன. அவைகளை வாசிக்கும் போது நமக்கு சில நேரத்துல சில சந்தேகங்கள் உண்டாகும். குறிப்பாக பரலோகம் என்றால் என்ன, அங்கே அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பரலோகத்திலே தேவனுடைய சிங்காசனம் இருக்கிறது, நிறைய தேவ தூதர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேலை என்ன, அங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது. உலகம் உண்டாவதற்கு முன்பாகவே பரலோகம் இருக்கிறது. பரலோகத்திலே ஒரு ராஜா இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் சிருஷ்டிக்கும் ஆற்றல் நிறைந்தவர். அவர்தான் தேவாதி தேவன். இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனா பரலோகம் உலகம் உண்டாவதற்கு முன்பாக எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது, அதுல என்ன வேலை அப்படிங்கிற பல செய்திகள் வேத புஸ்தகத்துல நமக்கு சொல்லப்படலை. காரணம் என்னன்னா, மனிதர்களான நமக்கு அது தேவையில்லை. நாம தெரிந்து கொள்வதற்கும் நாம் வாழ்வதற்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம அதில் கவனம் செலுத்தினாலே போதுமானது. அப்ப பரலோகத்தினுடைய அந்த பூர்வ சரித்திரங்கள், பரலோகத்துல என்ன செய்யறாங்க, பிசாசு கீழே விழுந்ததை பற்றி சில தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா அதுக்கு முந்தின காலத்திலையுமே பிசாசு பரலோகத்துல, சாத்தான் பரலோகத்துல இருந்த போது பரலோகத்துல என்ன வேலை நடைபெற்று கொண்டிருந்தது, அவ்வளவு தூதர்கள் என்னத்திற்கு இருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியல. நான் சில கேள்விகளை கேட்கிறேன் பாருங்களேன். அதெல்லாம் வேதத்துல நமக்கு எந்த விளக்கமும் விவரமும் நம்ம அறிந்து கொள்ள முடியாது. இதை நான் எதற்கு உங்களுக்கு சொல்றேன்னா, சந்தேகப்படுவதற்கல்ல. இந்த வேத புஸ்தகம் மனிதர்களுக்கானது, மனிதர்கள் புரிந்து கொள்வதற்காக கர்த்தரால் விசேஷமாக எழுதி கொடுக்கப்பட்ட வேத புஸ்தகம். இதை தாண்டி நிறைய புத்தகங்கள் பரலோகத்தில் இருப்பதாக வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் நமக்கு அடுத்த காரியங்கள் அல்ல. பரலோகத்துல பாருங்களேன், என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க? நிறைய தேவ தூதர்கள் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. என்ன செய்வார்கள்? அதுல பிரதான தூதர்கள் என்று மூன்று தேவ தூதர்களை வேதம் நமக்கு அடையாளம் காண்பிக்கிறது. ஒரு தேவதூதனுக்கு பேரு மிகாவேல் என்பது, இன்னொரு தேவதூதனுக்கு பேரு கேப்ரியல் என்பது, மூன்றாவது தேவதூதன் நடுவுல அந்த தேவதூதனுக்கு பேரு லூசிஃபர் என்பது. இந்த மூன்று தேவதூதர்களுக்கும் மூன்று வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. சாத்தான் அங்கதான் இருக்கிறான். சாத்தானுக்கு பேர் தான் லூசிஃபர். அவன் சாத்தானாய் மாறுவதற்கு முன்பு தேவதூதனாய்த்தான் இருந்தான். இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா மிகாவேல் என்ற தேவதூதன். மிகாவேல் தேவதூதனுடைய வேலை என்னன்னா யுத்தம் செய்வது, பாதுகாப்பளிப்பது. இந்த பக்கத்துல ஒரு தேவதூதன் இருக்கிறாரு, அவருக்கு உடைய வேலை மெசஞ்சர். இந்த கேப்ரியலுடைய வேலை மெசஞ்சர். மெசஞ்சர்னா ஒரு செய்தியை, தேவனிடத்திலிருந்து வரும் செய்தியை உரியவர்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பது. இதுதான் அந்த கேப்ரியலுடைய வேலை. இப்ப நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, இன்னும் சாத்தான் கீழே விழல, பரலோகத்தை எதிலிருந்து பாதுகாக்க போறாங்க, யாரோட யுத்தம் செய்ய போறாங்க? அப்ப மிகாவேல் தலைமையில ஒரு பெரிய குரூப் இருக்கிறாங்களே, அந்த வாரியர், அவங்க யாரோட சண்டை போட்டாங்க? அப்ப இது மாதிரி வேற ஒரு பரலோகம் இருக்குதா? இப்படிலாம் நம்ம நினைச்சோம்னா நிறைய சந்தேகங்கள் உண்டாகும். ஆனால் கர்த்தருடைய வேதம் இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் வாழ்கிற பூமி, இந்த பூமி சம்பந்தப்பட்ட காரியங்கள், நீங்கள் உங்கள் சம்பந்தப்பட்ட காரியங்கள், இவைகளை குறித்த காரியங்களுக்கு பரலோகத்தை நீங்க எவ்வளவு தூரம் தெரிஞ்சுக்கிறணுமோ அந்த அளவுல மாத்திரம்தான் நமக்கு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால நம்ம என்ன செய்யணும்னா, கொடுக்கப்பட்டதை நம்ம ஆராய்ந்து அதை தெரிந்து கொண்டால் அது போதுமானது நமக்கு. அப்ப இதனுடைய அடிப்படை காரியங்களை பார்க்கும்போது முதல் காரியமா நான் சொன்னேன், வேதம் என்பது மனிதர்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு புஸ்தகம். நான் சொல்றது இந்த வேதம். ஒருவேளை பரலோகத்துல நிறைய புத்தகங்கள் இருப்பதாக வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லுகிறது. அதுல என்னென்ன இருக்குமோ தெரியல. நிறைய புத்தக சுருள்கள், புத்தகங்கள் இருக்கிறது. அதுல என்ன இருக்குமோ நமக்கு தெரியல. இது நமக்கு கொடுக்கப்பட்ட, நமக்காகவே கொடுக்கப்பட்ட ஒரு வேத புஸ்தகம். அப்ப இந்த வேத புஸ்தகத்தை வைத்து நாம் சில காரியங்களை அறிய முற்படுகிறோம். இதுல முதல் காரியம், இந்த வேதத்தினுடைய அடிப்படை என்னங்கிறத பார்க்கணும். இந்த பூமி ஒரு காலத்துல பரலோகத்தோட இணைக்கப்பட்டிருந்தது.
கர்த்தர் உண்டாக்கின எல்லாமே பரலோகத்தோட தான் இணைக்கப்பட்டிருக்கிறது. பரலோகத்தினுடைய கட்டுப்பாடு, பரலோகத்தினுடைய ஆளுமை, இதோடு தான் எல்லாம் இணைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க பார்க்கிற கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன் எல்லாம் பரலோகத்தினுடைய திட்டத்தின்படி பரலோகத்தோடு தான் இணைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய ஆட்சியின் கீழே தான் எல்லாமே வருகிறது. பூமியும் அப்படித்தான் இருந்தது. இந்த பூமி கர்த்தருடைய அந்த பராமரிப்பு, தேவனுடைய ஆளுமையிலிருந்து விலகி போய்விட்டது. இது மாத்திரம் அப்படி விலகி போன, அது விலகி போனது எப்படிங்கிறத பத்தி நம்ம பின்னால பார்க்கலாம். அது விலகி போய்விட்டது. இதை மறுபடியும் கொண்டு வந்து அதனுடைய பழைய நிலையில பரலோகத்தினுடைய கட்டுப்பாடு, பரலோகத்தினுடைய ஆளுமைக்கு கீழே கொண்டு வந்து சேர்க்கணும். இதுதான் அந்த திட்டம். அதைத்தான் இயேசு சொல்லும்போது லூக்கா பத்தொன்பது பத்துல சொன்னார், மனுஷகுமாரன் அல்லது நான் இந்த உலகத்துக்கு வந்ததின் காரணம் இழந்ததை தேடவும் ரட்சிக்கவும் வந்திருக்கிறேன். அப்ப பரலோகம் ஏதோ ஒன்றை இழந்திருக்கிறது. அது இழந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ட சராசரங்கள் முழுவதும் தேவனுடைய கட்டுப்பாட்டுல கர்த்தருடைய ஆளுமையின் கீழே இருக்கும்போது இந்த பூமி மாத்திரம் அசந்தர்ப்ப விதமா அந்த கட்டுப்பாட்டிலிருந்து அவருடைய ஆளுமையின் கீழிருந்து வழி விலகி போய்விட்டது. அப்ப அந்த வழி விலகி போனதை மறுபடியும் அதனுடைய இடத்துல கொண்டு வந்து சேர்க்கணும். அதை சேர்ப்பதற்குத்தான் தேவன் பூமியில ஒவ்வொரு திட்டமாக ஒன்றன் பின் ஒன்றாக, அது வந்து ஒரே நாள்ல செய்ய முடியாது. அது என்ன செய்யறாங்கன்னா அதை ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொரு திட்டமா நடத்திட்டு போறாங்க. எல்லா திட்டங்களுடைய நோக்கமும் கடைசியில பார்த்தீங்கன்னா இழந்த பூமியை பரதேசோடு இணைப்பதுதான் என்று வரும். அதுல கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு தான் என்ன செய்யறாங்கன்னா ஒவ்வொரு காலங்களிலும் ஒவ்வொரு தருணங்களிலும் அவர்கள் ஒவ்வொரு திட்டங்களையும் ஒவ்வொரு காரியங்களையும் பூமியில அரங்கேற்றுகிறார்கள். ஏன் ஓவர் நைட் ஒரே நாள்ல அதை செஞ்சிட முடியாதா அப்படின்னு கேட்டா இடையிலே ஒரு சின்ன பிரச்சனை இருக்கிறது. என்ன பிரச்சனை கேட்டா மனிதர்களான நாம் தான் அந்த பிரச்சனை. இதை பற்றி நம்ம தெரிந்து கொள்வதற்கு முன்பாக கர்த்தருடைய குணாதிசயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிறணும். அவர் மகா பரிசுத்தம் சொல்லுது, இது ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவர் நீதி உள்ள நியாயாதிபதி. அவர் நீதியை விட்டு கொஞ்சம் கூட ஒரு பிட்டு கூட இம்மி கூட வழி விலக மாட்டார். ஒரு காரியத்தை செய்தால், ஒரு காரியத்தை சொன்னால் தாம் சொன்ன காரியத்திற்கு தாமே முதல்ல கீழ்ப்படிவார். எவ்வளவு தூரம் கீழ்ப்படுகிறார்னா நூற்றுக்கு நூறு சதவீதம். ஒரு திட்டத்தை கொண்டாந்துட்டாங்க, ஒரு காரியத்தை அவர்கள் அங்கே முன்னிறுத்தி விட்டார்கள்னா அதற்கு அவரே கட்டுப்படுவார் முதல்ல. ஏனென்றால் அவர் நீதி உள்ள நியாயாதிபதி. வெறும் நியாயாதிபதி அல்ல, நீதி இல்லாத நியாயாதிபதிகள் உலகத்துல நம்ம எவ்வளோ பேரை பார்த்திருக்கலாம். காசை வாங்கிட்டு நியாய காசை வாங்கிட்டு நீதியை சொல்லுவாங்க, தங்களுக்கு சாதகமானவர்களுக்காக நீதியை மாற்றுவார்கள். அவர்களும் ஒருவேளை நியாயாதிபதிகள் என்று சொல்லப்பட்டாலும் கர்த்தர் வெறும் நியாயாதிபதி மாத்திரமல்ல, நீதியுள்ள நியாயாதிபதி. அவரே அந்த நீதிக்கு கட்டுப்படுகிற ஒரு தேவன். அதுதான் நீங்க நல்லா மனசுல வச்சுக்கிறணும். அதை தாண்டி அவர் எதையுமே செய்ய மாட்டார். இதுதான் சட்டம், இதுதான் ரூலு அப்படின்னு ஒன்றை கர்த்தர் ஏற்படுத்தினால் அதற்கு அவரே முதல்ல கீழ்ப்படிவார். அவரே அந்த சட்டங்களுக்கும் அவர் இயற்றின காரியங்களுக்கும் கட்டுப்பட்டு நடப்பார். அவர் எவ்வளவுதான் ஒரு மனிதனை நேசித்தாலும், எவ்வளவுதான் யாரை நேசித்தாலும் இந்த நியாயத்தையும் நீதியை மாத்திரம் விட்டு கொடுக்கவே மாட்டார். நீங்கள் ஆண்டவருக்கு எவ்வளோ செஞ்சிருக்கலாம், எவ்வளோ காரியம் செஞ்சிருக்கலாம், தப்பு செஞ்சிட்டீங்கன்னா யாராயிருந்தாலும் தண்டனைக்குரியவன். அதை நம்ம வந்து தெளிவாக தெரிந்து கொள்ளணும். கர்த்தர் நியாயத்தை தாண்டி யாருக்கும் இறங்க மாட்டார். அதுக்கப்புறம் அந்த இரக்கத்திற்கு கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம அப்புறம் பார்க்க போறோம். இப்ப இதுதான் இதனுடைய அடிப்படை காரியம். இதுல இந்த பூமி கர்த்தரை விட்டு வழி விலகி போய்விட்டது. தேவனுடைய கட்டுப்பாட்டிலிருந்து வேறொரு கட்டுப்பாட்டுக்குள் அது கடந்து போய்விட்டது. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இந்த பூமியினுடைய பூர்வ கால சரித்திரத்தை நம்ம பார்க்கணும். நான் பரலோகத்துல சொன்னனே ஏற்கனவே, பிதாவினுடைய சிங்காசனம் இருக்கிறது. நிறைய தேவதூதர்கள், கோடிக்கணக்கான தேவதூதர்கள் இருக்கிறாங்க. கடற்கரை மணலத்தனையான தேவதூதர்கள் இருக்கிறாங்க. இந்த தேவதூதர்களுக்கு சில பிரதான தேவதூதர்கள் இருக்கிறாங்க. வேதத்துல நமக்கு காட்டப்பட்டிருக்கிறது மூன்று முக்கியமான பிரதான தூதர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி இன்னும் நிறைய பேர் கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது. நமக்கு சொன்னதுதான் நம்ம சொல்ல முடியும். அதுல மூன்று பிரதான தூதர்கள் இருந்தார்கள். ஒருவர் பேர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மிகாவேல். இவர் யுத்தம் செய்வதற்கான தேவதூதன். இன்னொரு தேவதூதன் இருக்கிறார், அவர் தேவனுடைய தூதுகளை செய்திகளை உரியவர்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பது. அவருக்கு பேர் உங்களுக்கு தெரியும், கேப்ரியல் என்பது. நடுவுல ஒரு தேவதூதன் இருந்தார், அவனுடைய பேரு லூசிஃபர் என்பது. லூசிஃபர் என்றால் விடிவெள்ளி என்று பொருள். காலையில சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னால, சாயந்தரம் சூரியன் மறையிறதுக்கு முன்னால நீங்கள் வானத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரம் மாத்திரம் பிரைட்டா இருக்கும், பிரகாசமா. அந்த நட்சத்திரத்துக்கு பேர் தான் விடிவெள்ளி என்று சொல்லுகிறோம். இந்த நட்சத்திரத்துடைய பேர் தான் இவனுக்கு கொடுக்கப்பட்டது லூசிஃபர். அப்படின்னா உங்களுக்கு தான் தெரியுமே, மிக பிரகாசம் உள்ள விடிவெள்ளி நட்சத்திரம், அதான் லூசிஃபர். இந்த லூசிஃபருக்கு என்ன வேலைன்னா, தேவனை துதிப்பதும் கர்த்தருக்கு ஆராதனைகளை செலுத்தவும், இந்த தேவ தூதர்கள் எல்லாரும் இருக்கிறாங்கல்ல, இவங்களையெல்லாம் கர்த்தருக்கு முன்பாக ஆராதனைக்கு உட்படுத்தவும் ஒரு பிரதான ஆசாரியன் மாதிரியே, எப்படி ஒரு ஆசாரியன் இருந்து கர்த்தருக்கு ஆராதனை செய்யறத நடத்துறாங்களோ அதே மாதிரி நடத்தக்கூடிய இடத்துல பிரதான ஆசாரியன்னே வச்சுக்கலாம் நீங்க, அந்த ஸ்தானத்துல இருந்தவன் தான் இந்த லூசிஃபர். இந்த லூசிஃபருடைய மனதுல திடீரென்று ஒரு எண்ணம் தோன்றி, இவ்வளோ தேவதூதர்கள் கர்த்தரை ஆராதிக்கிறாங்களே, இவருடைய அதிகாரம் எல்லையற்றதாக வரம்பற்றதாக இருக்கிறதே, இவ்வளோ ஆச்சரியமான தேவனா இருக்கிறாரே, இவ்வளோ தேவதூதர்களை அவர் ஆராதிக்கிறாங்களே, இதே போல நம்மை ஆராதித்தால் எப்படி இருக்கும், நம்மை கர் நம்முடைய ஸ்தானமும் உயர்த்தப்பட்டா எப்படி இருக்கும், இதே போல நம்மையும் ஆராதித்தால் எப்படி இருக்கும், நம்முடைய ஸ்தானமும் தேவனுடைய ஸ்தானம் மாதிரி உயர்த்தப்பட்டா எப்படி இருக்கும் என்று அவன் நினைத்தான். காரணம் என்னன்னு கேட்டா, மற்ற எல்லா தேவ தூதர்களை விட லூசிபரை கர்த்தர் ஒரு படி மேலே அவனுக்கு சில கனங்களை கொடுத்து வைத்திருந்தார். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல படிச்சு பார்த்தீங்கன்னா, பரலோகத்துல இருக்கிற சில நுழைய முடியாத இடங்கள், அக்னி கற்களுக்கு நடுவில எல்லாம் எந்த தேவதூதனும் உலாவ முடியாது. அந்த இடத்துல கூட உலாவும்படிக்கான அதிகாரத்தை பெற்றிருந்தான். அவனுடைய பூர்வ சரித்திரத்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம், எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல சில வசனங்கள்ல நம்மால அறிந்து கொள்ள முடிகிறது. அதை வச்சு நம்ம பார்த்தா ஏறத்தாழ ஒரு மகன் மாதிரி, ஒரு குமாரன் மாதிரி அவனை கர்த்தர் நேசித்து வைத்திருந்தார். இவ்வளவு அதிகாரங்கள் இந்த காரியத்துக்குள்ள நுழைய தெரியும் போது இவனுடைய மனசுல என்னன்னா, இன்னும் தன்னுடைய அதிகாரத்தை பெருக்கிக் கொண்டு கர்த்தருடைய சிங்காசனத்தை நம்ம கைப்பற்றி, அல்லது நமக்கென்று ஒரு சிங்காசனத்தை ஸ்தாபித்து அதை கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு மேலா உயர்த்தணும் என்று அவன் தன்னுடைய மனதிலே எண்ணினான். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினாலாவது அதிகாரத்துல அதைத்தான் நம் நாம் அடிக்கடி வாசிக்கிறோம். நான் கூட உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதுல என்ன இருக்குன்னு கேட்டா, உன்னதத்துக்கு ஏறுவேன், உன்னதமானவருடைய சிங்காசனத்துக்கு மேலே என்னுடைய சிங்காசனத்தை உயர்த்துவேன் என்று நீ உன் இருதயத்தில் சொன்னாய் என்று கர்த்தர் லூசிபரை பார்த்து சொல்லுகிறார். ஆங்கில vedhagamத்தில் அந்த வசனத்தை படித்தீங்கன்னா அதை ஆரம்பிக்கும் போதே ஓ லூசிபர் என்று ஆரம்பிக்கும். ஆனால் நம்முடைய தமிழ் vedhagamத்தில் படிக்கும்போது அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே என்று ஆரம்பிக்கும். இது ரெண்டும் ஒரே வார்த்தை தான். அப்ப இவனுடைய பூர்வ நிலையில தன்னுடைய ஸ்தானத்தை உயர்த்த வேண்டும் என்று அவன் விரும்பினான். அது மாத்திரம் இல்ல, நிறைய தேவதூதர்கள் இருக்கிறாங்களே, அந்த தேவதூதர்களுடைய இருதயத்திலும் இந்த எண்ணத்தை போட்டு அவர்களையும் தன்னுடைய சார்பில் நிறைய பேரை தன் பக்கமாக இழுத்து கொண்டான். நமக்குன்னே ஒரு ராஜ்யம் அமைத்து அதுல உங்களுக்கெல்லாம் அதிகாரம் கொடுத்து நாமெல்லாம் ஒரு ஒரு உலகத்தை உண்டு பண்ணி, அல்லது இந்த பரலோகம் மாதிரி இன்னொரு பரலோகத்தை உண்டு பண்ணி அதனுடைய ஸ்தானத்தை உயர்த்தினால் எப்படி இருக்குன்னு சொன்ன போது இதை ஏற்றுக்கொண்ட நிறைய தேவ தூதர்கள் அவனை பின்பற்றி போனாங்க. இவர்களெல்லாம் சேர்ந்து பரலோகத்துல சில கலகங்களை உண்டாக ஆரம்பித்தார்கள். அப்படி சில கலகங்களை உண்டு பண்ணி கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை பேச தங்களுடைய இருதயத்திலே அவர்கள் கூட்டம் கூடி தங்களுடைய இருதயத்தில் உள்ளதை பகிர்ந்து கொண்டு பேசினது கர்த்தருக்கு தெரிய வந்த போது கர்த்தர் அவர்கள் மேலே மிக கோபம் உள்ளவராக மாறினார். அப்ப வானத்துல ஒரு யுத்தம் உண்டாகி கர்த்தர் இவர்களுக்கு கொடுத்த அதிகாரங்கள் எல்லாவற்றையும் கைப்பற்றி, இதுல நல்லா ஒரு காரியம் தெரியணும், கர்த்தர் சிருஷ்டிகர், அவரால் ஒரு காரியத்தை உண்டாக்க முடியும், அவர் கிரியேட்டர். ஆனா சாத்தான் அவன் ஒரு கிரியேஷன், உண்டாக்கப்பட்டவன். இதுதான் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இவனை உண்டாக்கினதுமே கர்த்தர் தான். அவன் தானாக சுயம்புவாகவெல்லாம் வரவில்லை, கர்த்தர் தான் அவனை உண்டாக்கினார். அப்ப இப்படி நம்ம பார்க்கும்போது அவன் கையில் இருக்கிற அதிகாரங்கள், அவனை பின்பற்றினருடைய கையில் இருந்த அதிகாரங்கள், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த லைட்டு, அந்த தேவதூதர்கள் நீங்க பார்த்தீங்கன்னா வெளிச்சமா இருப்பாங்க, வஸ்திரம் கூட வெளிச்சமா இருக்கும். அவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் எடுத்துக்கொண்டு அவர்களை கீழே தள்ளினார். அவர்களை கீழே தள்ளின போது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இடம் தான் பரலோகத்தை விட்டு கீழே போங்க என்று கர்த்தர் வந்து அவர்களை அனுப்பின போது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இடம் அல்லது அவர்கள் கீழே விழுந்த இடம் தான் இந்த பூமி. அப்ப இந்த பூமியிலே விழுந்தவர்கள் பூமியில் இருக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் பார்த்த போது அந்த பூமியில இருக்கிற ஒவ்வொன்றும் கர்த்தருடைய மகிமையை வெளிப்படுத்துகிறதாக இருந்தது. கர்த்தரால் உண்டாக்கப்பட்ட எல்லாமே நல்லது, அது பெர்ஃபெக்டா இருக்கும். அவைகளின் மேலே இவர்களுக்கு கோபம் வந்து எல்லாவற்றையும் ஒழுங்கின்மையும் வெறுமையுமாக மாற்றிவிட்டார்கள். ஆதியாகம புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரத்துல படிக்கும்போது ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். அந்த ஒன்னாவது வசனத்துல போட்டிருக்கிற அந்த பூமி எல்லாவற்றிலும் முழுமை பெற்ற ஒரு பரிபூர்ணமான ஒரு பூமி. ரெண்டாவது வசனத்துல நம்ம பார்க்கிற பூமி இந்த சாத்தானால விழுந்த தேவதூதர்களால கரைப்படுத்தப்பட்ட ஒரு பூமி. அதனால்தான் ரெண்டாவது வசனம் சொல்லுது, பூமியானது மாத்திரம் ஒழுங்கின்மையும் வெறுமையுமாக இருந்தது என்று வேத புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு. இப்ப இந்த பூமி ஒழுங்கின்மை வெறுமையுமாக மாற்றுகிறார்கள் என்று தெரிஞ்ச உடனே கர்த்தர் மறுபடியும் பூமிக்கு இறங்கி வந்து தம்முடைய தூதர்களோட யுத்தம் செய்து இவர்களை எல்லாம் பிடித்து பாதாளத்தின் சங்கிலிகளிலே கட்டி வைத்தார்கள். பாதாளத்தின் சங்கிலியில கட்டியாச்சு. ஆனா பிரதான தூதனாயிருந்த சாத்தானிடத்துல இருந்த அதிகாரங்களை மாத்திரம் எடுத்துட்டு அவனை மாத்திரம் பூமியிலே கர்த்தர் விட்டு வச்சிருந்தார். அங்க வந்து ஒன்றும் செய்ய முடியாது அவனால. அதற்கு பிறகு அவனுடைய எல்லா தன்மைகளையும் கொஞ்ச நஞ்சம் இருந்த அதிகாரம், பலம் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்கிவிட்டு அவனை சாதாரண ஒரு ஜந்துவாக, ஒரு பிராணி மாதிரி பூமியில வச்சிருந்தார். அவன்கிட்ட இருந்த ஒரே ஒரு காரியம், விடப்பட்ட காரியம், அவன் மகா தந்திரம் உள்ளவனாக இருந்தான். அப்ப கர்த்தர் இந்த பூமியை பார்த்தாரு. பூமியெல்லாம் ஒழுங்கின்மையா இருக்குது, வெறுமையுமா இருக்குது, சீர்கெட்டு போனதாக இருக்கிறது. உடனே கர்த்தர் இந்த பூமியை சீரமைக்க துவங்கினார். சீரமைக்க துவங்கினது தான் நம்ம வந்து ஒன்றாவது அதிகாரம் ஆதியாகம புஸ்தகத்துல வாசிக்கிறோம். ஆவியானவர் அசைவாடி பூமி முழுவதும் மறுபடியும் சரிப்படுத்துகிறார். சரிப்படுத்தி இப்ப நல்லாயிருச்சு. இப்ப இந்த பூமி சும்மா வெறுமையாக இருக்கக்கூடாது. இந்த பூமியில நாம் நம்முடைய சாயலின்படி ஒரு மனிதனை உண்டாக்கி இந்த பூமியிலே நாம் அவனை வைப்போம். அவனை நம்ம சோதித்து பார்த்து அவன் சரியா இருக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சா, சாத்தான் இருந்த இடம் இருக்கு பாருங்க, அந்த லூசிபர் இருந்த இடம், அந்த இடம் இப்ப எம்டியா இருக்குது. அந்த இடத்துல கொண்டு வந்து இவனை நிறுத்த வேண்டும். அவனை பிரதான ஆசாரியனாக தனக்கு முன்பாக நிறுத்த வேண்டும். ஆராதனை தலைவனாக அவனை கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படிங்கிறது கர்த்தருடைய திட்டம். ஆனா எடுத்த உடனே இந்த லூசிபர் கொடுத்த மாதிரி எல்லா அதிகாரத்தையும் முழு அன்பையும் கொடுத்து விட்டால் எங்கே அவனும் இந்த லூசிபர் போல விழுந்து விடுவானோ என்று கர்த்தர் நினைச்சு தான் இவனை சோதிச்சு பார்த்து அவன் சரியானவனா இருந்தா கொஞ்சம் கொஞ்சமா அவனுடைய ஸ்தானத்தை உயர்த்தி அவனுக்கு இழந்த அந்த இடத்தை, லூசிபர் விட்டு போன அந்த இடத்தை ஒரு பிரதான ஆசாரியனாக இருந்து பரலோகத்தின் ஆராதனை முறைகளை ஒழுங்குபடுத்துகிற அந்த இடத்தை மனிதனுக்கு கொடுப்பதுதான் தேவனுடைய நோக்கம். அதற்கு தான் கர்த்தர் அந்த மனிதனை ஏற்படுத்தி முதல்ல ஒரு சின்ன காரியத்தின் மேலே அவனை அதிகாரியாக வைத்தார். அவர் என்ன செய்தார்னா, ஒரு இந்த உலகத்துல ஏதேன்னு ஒரு ஒரு சின்ன இடம், ஒரு தோட்டம், அந்த தோட்டத்தை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் அதன் மேல அதிகாரியாய் வைத்தார். அப்புறம் கர்த்தர் என்ன செய்தார்னா, இந்த உலகத்தை எல்லாம் உண்டாக்கின உலகத்தை இது உங்களுக்கு தான், இது ஏஞ்சல்ஸுக்கோ வேற யாருக்குமோ உரியதல்ல, இது நான் உண்டாக்கின மனிதர்களுக்கானது என்று சொல்லி கர்த்தர் மனிதர்கள் கையிலே இந்த பூமியை ஒப்பு கொடுத்தார். கர்த்தர் கொடுத்துட்டார் அவங்ககிட்ட, அவங்கள கூப்பிட்டு கொடுத்தார். பாருங்க, வேத புஸ்தகத்துல போட்டிருக்கு, கர்த்தர் அதை மனிதர்களுக்காகவே சிருஷ்டித்தார். எதை? இந்த பூமியை. நம்ம இருக்கக்கூடிய இடத்தை பாருங்களேன், எத்தனையோ கிரகங்கள் எல்லாம் ஆராய்கிறார்கள். மனிதன் வாழ்வதற்காக மனிதனுக்காக படைக்கப்பட்டது பூமி மாத்திரம்தான். பூமி மாதிரி வேற ஒரு கிரகத்தை கண்டுபிடிக்க முடியுதான்னு கேட்டா கண்டுபிடிக்க முடியாமல் போறதுக்கு காரணம் அதுதான். பூமி மனிதர்களுக்காக பிரத்யேகமாக உண்டாக்கப்பட்டது. அவர் இந்த பூமியை உண்டாக்கின போது நல்லதாகவே உண்டாக்கினார். இதுல எந்த தீமையும் கிடையாது, எந்த தீமையும் கிடையாது, எந்த அசிங்கமும் கிடையாது. உலகத்தை கர்த்தர் முழுமையாக நல்லது என்று உண்டாக்கினார். ஆதியாகமம் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் நாலாவது வசனம், ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம், ஒன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், ஒன்றாவது அதிகாரத்துல பதினெட்டாவது வசனம், ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன் அஞ்சு, ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்னு. இதுல எல்லாவற்றிலும் படிச்சு பார்த்தீங்கன்னா தான் உண்டாக்கின பூமியை கர்த்தர் நல்லது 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 என்று கண்டார். கர்த்தருடைய பார்வைக்கே ஒண்ணு நல்லதா இருந்ததுன்னா அது உண்மையிலே நல்லா தானே இருக்கணும். சில சமயங்கள்ல பார்த்தீங்கன்னா நம்ம பார்வைக்கு சில விஷயம் நல்லா இருக்கும், ஆனா இது கர்த்தருடைய பார்வைக்கே நல்லதா இருந்தது. அந்த பூமியை மனிதர்களுக்காக ஸ்பெஷலா கர்த்தர் படைத்து அதை மனிதர்கள் கையிலே கர்த்தர் கொடுத்தார். அது ஆதியாகம புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய வசனங்கள் நமக்கு சொல்லுகிறது. வாசிக்கிறேன் பாருங்க. பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியையும் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமி முழுதும் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துகளையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தார். இந்த பூமி உங்களுக்கு தான், இந்த பூமியை நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களை ஆசீர்வதித்தார். இதே காரியத்தை சங்கீத புஸ்தகம் நூற்றி பதினைந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல தாவீது சொல்லுகிறார், வானங்கள் கர்த்தருடையவைகள், ஆனால் பூமியையோ கர்த்தர் மனுபுத்திரருக்கு கொடுத்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப மனு மனுபுத்திரருக்கு கொடுத்துட்டார். இப்ப இந்த பூமியில மனிதனை தாண்டி ஒரே ஒரு அந்நிய ஆள் ஒரு ஆள் இருக்கிறான். யார் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அது கீழே தள்ளப்பட்ட லூசிஃபர். லூசிஃபர் இருக்கிறான். அப்புறம் மனிதர்கள் இருக்கிறாங்க. மனிதர்கள் ஆணும் பெண்ணுமாக ஆதாம் ஏவாள் இருக்கிறாங்க. இந்த லூசிஃபருக்கு தேவனுடைய திட்டம் தெரியும். நான் இருந்த இடத்துல நான் இருந்த ஆராதனை செய்த அந்த பிரதான ஆசாரியனாக பரலோகத்தில் இருந்தனே, அந்த இடத்துல வைப்பதற்காக கர்த்தர் தம்முடைய சாயலின்படி ஒரு மனிதனை உண்டாக்கி இருக்கிறார். மாத்திரம் இல்ல, பூமியினுடைய ஆளுமை அவன் கையில கொடுத்திருக்கிறார். நானும் ஒரு மிருக ஜீவனை போல, ஒரு ஜந்துவை போல, ஒரு பிராணியை போல பலவீனனாக பலமற்றவனாக அந்த பூமியில நடமாடி வருகிறேன். அவனுக்கு பொறாமை. ஒரு காலத்துல கர்த்தரிடத்துல நம்ம எவ்வளவு நெருக்கமா இருந்தோம், கர்த்தரிடத்துல எவ்வளவு நம்ம அந்யோன்யமாக இருந்தோம், அந்த இடத்துக்கு கர்த்தர் ஒருவனை தயார் பண்ணுகிறார். அது மாத்திரம் அல்ல, அதே ஏதேன் தோட்டத்துல கர்த்தர் ஒவ்வொரு நாள் மாலை நேரத்திலும் ஆதாமையும் ஏவாளையும் சந்திக்க இறங்கி வருவார். பாருங்க, பரலோகத்தின் தேவன் பூமிக்கு இறங்கி வருவார். தினம் சாயந்தரம் தான் உண்டாக்கின மனிதன் எப்படி இருக்கிறான், பல மணி நேரங்கள் அவனோடு இருந்து அவர் அளவளாவுவார், அன்பு கூறுவார், அவர்களோடு அவர் பேசுவார். சில காரியங்களை தானே மண்ணில் உண்டாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பேரை இடுகிறான் என்று பார்க்கலாம் என்று கூட கர்த்தர் வந்து அவர்களிடத்திலே அன்பாக அந்யோன்யமாக அவர் பழகி கொண்டிருந்தார். இந்த நேரத்தில் இங்கே ஒரு காரியத்தை பார்க்கணும்.
ஏதேன் தோட்டத்துல சாயந்தர நேரத்துல கர்த்தர் வந்து ஆதாமையும் ஏவாளையும் அழைத்து பிள்ளைகளைப் போல அவங்ககிட்ட பேசும்போது அதே தோட்டத்துல தான் இந்த லூசிபர் இருக்கிறான். அவன் அவன் கண்ணுக்கு நிச்சயம் படாம இருக்காது இந்த காட்சி. அவன் கண்டிப்பா அவைகளை பார்த்திருப்பான். அவனுடைய மனசு எப்படி இருக்கும் பாருங்க. அவனுடைய மனது மிக கோபத்திலையும் வெறியிலையும் எப்படியாவது இழந்த இடத்தை நம்ம பிடிச்சிடணும், அல்லது இந்த இடத்தை யாருக்கும் கொடுக்க விடாதபடி தடுத்துடணும் என்று, அதான் சாத்தானுடைய மனப்பான்மை. கர்த்தர் அவனுடைய கண்களுக்கு முன்பாகவே அவர்களிடத்துல இறங்கி வர்றதும், அந்த தோட்டத்தில் அவர்களோட பேசுவதும், அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும், அவர்களோடு அளவலாவுவதும், இதெல்லாம் பார்த்து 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 சாத்தானுடைய மனதில் இருந்த அந்த கோபம், கர்த்தர் மேல் இருந்த கோபம் அப்படியே மாறி மனிதன் மேல் திரும்பியது. இவன் தானே என் சீட்ல உட்கார போறான், என் ஸ்தானத்துல உட்கார போறான், இந்த உலகத்தினுடைய அதிகாரத்தையும் அவனுடைய கையிலே வாங்கி கொண்டு விட்டான். இப்ப நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சாதாரண ஒரு மிருக ஜீவன் மாதிரி எதற்கும் லாயக்கில்லாம இருக்கிறேன் என்று அவன் சிந்தித்து அவன்கிட்ட இருந்த ஒரே ஒரு காரியம் மகா தந்திரம். இந்த தந்திரத்தினாலே அவன் ஏவாளை வஞ்சித்தான். இதெல்லாம் நீங்க வேதத்துல வாசிக்கலாம். ஏவாளை வஞ்சித்து கர்த்தர் செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது என்று விலக்கின ஒரு கனியை புசிக்க வைத்து அவர்களை பாவத்துக்குள்ளாக்கினான். பாவம் சொன்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போன பெரிய பாவம். இதான் பாவத்திற்கு எல்லாவற்றுக்கும் மூல வித்தான பாவம் கீழ்ப்படியாமை. ஒருவேளை இப்ப உள்ள காலங்கள்ல மற்ற பாவங்கள் பிரபலம் அடையும் போது கீழ்ப்படியாமை என்பது ஏதோ ஒரு சாதாரண விஷயமா தெரியும். ஆனா கீழ்ப்படியாமையின் பாவத்திலிருந்து பிறந்ததுதான் மற்ற பாவங்கள் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். அப்ப எல்லா பாவங்களுக்கும் மூல வித்து டிஸ்ஒபீடியன்ஸ், கடவுளுக்கு கீழ்ப்படியாம போறோம்ல, அதுதான் எல்லா பாவத்திற்கும் மூல வித்து. இப்பவும் கூட கர்த்தர் சொல்லுகிற காரியத்துக்கு கீழ்ப்படியாம போயிட்டா எல்லா பாவங்களும் நம்முடைய வாழ்க்கையில வந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் அதுதான் எல்லா பாவங்களுக்குமான மூல வித்து. அதை செய்ய வச்சு கர்த்தருடைய பிரசன்னத்திலிருந்து அவர்களை பிரித்து விட்டான். கர்த்தருடைய வேதம் சொல்லுது, கர்த்தருடைய நியாயத்தின்படி பாவம் செய்கிறவனும் பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறான். ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்த போது பாவத்தை செய்ய தூண்டின சாத்தானுக்கு அவர்கள் அடிமைகளாகிவிட்டார்கள். அப்ப அடிமையினுடைய சொத்து எஜமானுக்கு சொந்தம். அப்ப இவன் கையில கொடுக்கப்பட்ட பூமியை, இதெல்லாம் கர்த்தருடைய நியாயம், கர்த்தருடைய நீதி, நீதியின்படி அவனுடைய கைக்கு அது போய்விட்டது. அப்ப உலகத்தில் இருக்கிற எல்லாம், உலகத்தில் கர்த்தர் நல்லது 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 என்று பார்த்து பார்த்து செய்த எல்லாமே மனிதனுக்காக படைத்தது சாத்தானுடைய கையில போயிருச்சு. சாத்தான் இப்போது ஆளுமை செய்யும் அதிகாரத்தை பெற்றுவிட்டான். மாத்திரல்ல, ஆளுமை செய்ய அதிகாரம் பெற்ற மனிதன் அடிமையாக மாறிவிட்டான். உடனே என்ன செய்யறான், இந்த பூமியை கர்த்தர் சீரோடு சிறப்பாக அமைத்த இந்த பூமியை எந்தெந்த விதத்துல கெடுக்கணுமோ, எந்தெந்த விதத்துல அசுத்தமான கர்த்தருக்கு பிரியமில்லாததை உள்ள கொண்டு வரணுமோ அதெல்லாவற்றையும் பூமிக்குள்ளே கொண்டு வருவதற்கு சாத்தான் முயற்சித்தான். அதற்கு யாரை பயன்படுத்தினான்னா மனிதர்களை பயன்படுத்தினான். மனிதர்கள் வழியாகத்தான் பாவங்கள் முழுவதையும் சாத்தான் இந்த பூமிக்குள்ளே கொண்டு வர முடிகிறது. மனிதர்களை வச்சுதான் பாவம் செய்ய வைக்கிறான். அப்ப அவர்கள் அடிமைகளாக இருக்கிறதுனால அந்த பூமியினுடைய முழு அதிகாரமும் அவன் கையில போயிருச்சு. இப்போ இந்த பூமியை, இழந்த பூமியை மறுபடியும் மீட்டு தேவன் தம்முடைய பழைய மாதிரி பரலோகத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே கொண்டு வரணும். இது ஒரே நாள்ல செய்யக்கூடியது அல்ல. அதை தடை செய்வது என்னன்னு கேட்டா கர்த்தருடைய அந்த நீதியும் நியாயமும். நீதியின்படி ஒருவன் ஒருவனை வஞ்சித்து அதை எடுத்துக்கொண்டால் நம்ம போய் அந்த தடாலடி அடைச்செல்லாம் மறுபடியும் பிடுங்க முடியாது. ஏனென்றால் கர்த்தர் நீதி உள்ள நியாயாதிபதி. அதை மறுபடியும் எப்படி வாங்கணும், அதை நீதியின் வழியிலே எப்படி வாங்கணும் என்பதற்கு கர்த்தர் யோசித்து திட்டங்களை செய்தார். எந்த மனிதர்களை சாத்தான் வஞ்சித்தானோ அந்த மனிதர்களிலிருந்தே ஒரு கூட்டத்தை அவர் தமக்கென்று மீட்டுக்கொள்ள அவர் ஆயத்தமானார். அது ஒரே நாள்ல நடக்கிற நிகழ்ச்சி அல்ல. அதனால பாருங்க, பல நூற்றாண்டுகள் கர்த்தர் தாம் செய்ய விரும்புகிறதை ஒன்றொன்றாய் பூமியிலே நடைமுறைப்படுத்துகிறார். அது மாதிரி முதல்ல கர்த்தர் நடைமுறைப்படுத்தினது, பூமியில் இருக்கிற மனிதர்கள் எல்லாம் கர்த்தரை விட்டு வழி விலகி போயிட்டாங்கல்ல, எல்லாரும் சாத்தானுக்கு அடிமையாகி விட்டார்கள் அல்லவா. அதுல ஒரு இனத்தை, ஒரு கூட்டத்தை மாத்திரம் கர்த்தர் தமக்கென்று வேறு பிரித்து, இப்பதான் மெல்ல மெல்ல உள்ள பூமிக்குள்ள வர்றதற்கும், மனிதர்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய பக்கத்திலே மனிதர்களை திருப்புவதற்கும், சாத்தானுடைய பிடியிலிருந்து அவர்களை விடுவித்து தனக்கென்று ஒரு கூட்டத்தை ஏற்படுத்துவதற்கும் கர்த்தர் ஒவ்வொரு திட்டமாக பூமியிலே அரங்கேற்றுகிறார். இதுதான் அந்தந்த காலங்கள்ல நடக்குது.